அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ண ஜெயந்தி வரக்கூடிய நிலையில் கிருஷ்ணர் பிறப்பினுடைய அர்த்தத்தை பற்றி இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கிருஷ்ணருடைய பிறப்பின் ரகசியத்தை தொடர்ந்து கிருஷ்ண ஜெயந்தி எப்போ கொண்டாடப்படுகிறது, அதனுடைய நேரம் காலம் என்ன, நாம் எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத பற்றியும் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்தும், சுவாரஸ்யமாகவும் இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிருஷ்ணா ஜென்மாஷ்டமி அப்படிங்கிறது விஷ்ணுவினுடைய 8வது அவதாரமான கிருஷ்ணர் பிறப்பை குறிக்கக்கூடிய ஒரு நிகழ்வுங்க. இது தமிழ்நாட்டில் கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி அப்படின்னு அழைக்கப்படுது. என்னதான் விஷ்ணு பகவான் வைணவ சமயத்தர்களால் வழிபடக்கூடிய கடவுள் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் சைவ சமயத்தார்களும் வழிபடவே செய்கிறாங்க. அந்த வகையில கிருஷ்ண ஜெயந்தி அனைத்து தரப்பு மக்களாலும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு அற்புதமான பண்டிகை. கிருஷ்ணர் ஆவணி மாதத்தினுடைய தேய்பிறை அஷ்டமி நாளில் அவதரித்ததாக நம்பப்படுகிறது. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மதுராவில இருந்த சிறை ஒன்றில் வாசுதேவருக்கும் தேவகிக்கும் மகனாக பிறந்தார். கிருஷ்ணரால தான் தனது மாமாவான மன்னர் கம்சனுக்கு அழிவு ஏற்பட போகிறது அப்படின்னு தீர்க்க தரிசனத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்துச்சு. இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த கம்சன் நிறைமாத கர்ப்பிணியான வாசுகி மற்றும் வாசுதேவரை சிறையில் அடைத்தான். அங்கு பிறந்த கம்சன் யமுனை நதிக்கரையின் மறுபக்கம் பிருந்தாவனத்தில் இருந்த யசோதா நந்ததேவர் தம்பதியினரிடத்துல வளர்ந்தார். கிருஷ்ணர் பகவான் பிறக்கும்போது கையில தாமரை சங்கு சக்கரம் கொண்டிருந்ததாக சொல்லப்படுது. அதே போல தன்னுடைய வாழ்க்கையில 3 வயது வரையில் கோகுலம், 6 வயது வரையில் பிருந்தாவன், 8 வயது வரையில் கோபியர் கூட்டம், 10 வயது வரை மதுராவிலும் கழித்ததாக நம்பப்படுகிறது. இப்படியாக கிருஷ்ணர் பிறந்த தினமான 2025 ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 16ஆம் தேதி சனிக்கிழமை வருகிறதுங்க. இம்முறை ஆடி மாதத்தின் கடைசி நாள் மிகச் சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இந்து இதிகாசங்கள்ல அன்பு, மென்மை மற்றும் இரக்கத்தின் கடவுளாக கிருஷ்ணர் அறியப்படுகிறார். அசுரரி குரலின்படியே பின்னாள்ல இரக்கமற்ற முறையில் மதுராவை ஆண்டு வந்த கம்ச மன்னரை கிருஷ்ணர் அழைத்தார். எப்போதெல்லாம் உலகில் அதர்மம் தலை தூக்குகிறதோ அப்போதெல்லாம் அதர்மத்தை அழிக்க பகவான் அவதாரம் எடுப்பாரு அப்படின்னு சொல்லப்படும். அதற்கு உதாரணமாக கிருஷ்ணர் திகழ்கிறார். இந்த நாள்ல கிருஷ்ணர் தங்கள் வீட்டுக்கு வருவதாக ஐதீகம் கொண்டு மக்கள் குழந்தைகளின் கால் தடத்தை வீட்டின் வாசல்ல இருந்து பூஜை அறை வரை வரைவாங்க. அதே சமயம் குழந்தை கிருஷ்ணருக்கு பிடித்த தின்பண்டங்களை நைவேத்தியமாக வைத்து வழிபடுவாங்க.
மேலும் வீட்டில் கோயிலில் கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு மிகச் சிறப்பாகவே செய்யப்படுது. இளைஞர்கள் பிரமிடு போன்ற கோபுரம் அமைத்து உரியடி நிகழ்ச்சியில ஈடுபடுவாங்க. மேலும் பலர் என் நாள்ல தங்கள் வீட்டில் விரதம் இருந்து வழிபாடுகளை மேற்கொள்றாங்க. குறிப்பா குழந்தை பேரு வேண்டி வழிபடுறவங்க விரதமிருந்து வேண்டினா அடுத்த வருடம் வீட்டில் குட்டி கிருஷ்ணர் பிறப்பாரு அப்படிங்கிறத ஐதீகம் அப்படின்னும் சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த கிருஷ்ணர் அப்படின்றது, கிருஷ்ணர் பிறப்பு அப்படிங்கிறது மிகவும் உன்னதமாக பார்க்கப்படுகிறது. உலகை படைத்து உலக உயிர்களுக்கு எல்லாம் உயிர் கொடுத்து அதனை காக்கக்கூடிய பணியில இருக்கக்கூடிய சிவன், பிரம்மா, விஷ்ணுவின் அவதாரங்கள் ஒவ்வொரு காலங்கள்லையுமே கொண்டாடப்படும். அந்த வகையில தாங்க மகாவிஷ்ணுவினுடைய 8வது அவதாரமான கிருஷ்ணாவதாரம் இந்துக்களால கோகுலாஷ்டமியாகவும் கிருஷ்ண ஜெயந்தியாகவும் ஜென்மாஷ்டமியாகவும் சிறப்பிக்கப்படுது. கிருஷ்ண ஜெயந்தி நாள்ல கிருஷ்ணர் ஒருவரின் வீட்டிற்கும் வந்து அருள் புரிவதாக சாஸ்திரங்களும் சொல்லுதுங்க. திருமணம் முடிந்தவர்கள் கிருஷ்ண ஜெயந்தி விரதமிருந்து வழிபட கிருஷ்ணரே குழந்தையாக அவதரிப்பாரு அப்படின்னும் சொல்றாங்க. இந்த நன்னாள்ல குழந்தைகளுக்கு கிருஷ்ணரின் குறும்புகளை கதைகளாக சொல்லலாம். கிருஷ்ண ஜெயந்தி மாலை நேர வழிபாடு சிறப்புகளை தரும். கிருஷ்ணர் நள்ளிரவுல பிறந்ததாக புராணங்கள் கூறுவதால மாலை நேரத்தில் விரதமிருந்து வழிபடுவது கூடுதல் நன்மையை தருங்க. 2025வது ஆண்டுக்கான கிருஷ்ண ஜெயந்தி ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி சனிக்கிழமை அன்று வருகிறது. இந்த நாள்ல கிருஷ்ணரை நினைத்து வழிபடுவது குடும்பத்தின் வளர்ச்சிக்கு உதவும். அன்றைய நாள்ல அதிகாலையிலேயே வீட்டை சுத்தம் செய்து மாக்கோலமிட்டு மாவிளை தோரணம் கட்டி பூக்கள் அலங்காரத்துடன் வழிபாடு செய்யலாம். வீட்டில் கிருஷ்ணர் சிலைக்கு பூ அலங்காரம் செய்து கிருஷ்ணருக்கு பிடித்த வெண்ணெய், சர்க்கரை, அவல், பால் சார்ந்த பொருட்கள், சீடை, முறுக்கு, அதிரசம் போன்ற இனிப்புகளையும் படையலிட்டு வழிபாடு செய்யலாம். இந்தியாவில் மிக பிரபலமாக கொண்டாடப்படும் கிருஷ்ணா ஜெயந்தி ஆவணி மாதத்தில் தேய்பிறை அஷ்டமி திதியில கொண்டாடப்படும். ஆனா இந்த முறை ஆடி மாதத்தின் இறுதியிலேயே கிருஷ்ணா ஜென்மாஷ்டமி வருகிறது. ஆடி மாத இறுதி நாள்ல சுதந்திர தினத்தின் அடுத்த நாள்ல கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடப்பட இருக்கிறது. தேவகி வசுதேவருக்கு 8வது குழந்தையாக அவதரித்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவதரித்த நன்னாள் கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடப்படுது. ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி அதிகாலை 1:41 மணிக்கு தொடங்கி அன்றைய நாளின் இரவில் 11:13 வரைக்கும் அஷ்டமி திதி இருக்கிறது. கிருஷ்ணரை வழிபட உகந்த நேரமாக கார்த்திகை நட்சத்திரத்துடன் இணைந்து கிருஷ்ண ஜெயந்தி விழா நடப்பாண்டுல வருவது தனி சிறப்பு தருகிறது அப்படின்னு சொல்லலாம். கிருஷ்ணா ஜெயந்தி நாள்ல கிருஷ்ணருக்கு பூஜை செய்து வழிபடும் போது மந்திரங்களை கூறி வழிபட வேண்டும். அதாவது கிருஷ்ணர் ஜெயந்தியை நாம வழிபட உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை நேரம் 3:01 முதல் 5:45 வரைக்கும். காலையில நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரைக்கும். மாலையில நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4:45 முதல் 5:45 வரைக்கும். கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45. கௌரி நல்ல நேரம் மாலை 9:30 மணி முதல் 10:30 வரைக்கும். யமகண்டத்தை பொறுத்த வரைக்கும் மதியம் 1:30 முதல் 3 மணி வரைக்கும் இருக்குங்க. இந்த நேரத்தை நாம தவிர்க்க வேண்டியது அவசியமாகிறது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு தெரிந்த கிருஷ்ணர் பாடல்களையோ இல்லை கிருஷ்ணர் சம்பந்தப்பட்ட மந்திரங்களையோ 16 வார்த்தைகள் அடங்கிய மகா மந்திரத்தையோ அல்லது 108 முறை சொல்லி கிருஷ்ணருக்கு விரதமிருந்து படையலிட்டு வழிபடுவது நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு கிருஷ்ணர் ராதை போலவும் வேடமிட்டு வழிபாடு செய்யறதும் மிகவும் நன்மையை ஏற்படுத்துங்க. அது மட்டும் இல்லாம கிருஷ்ணா ஜெயந்தி அப்படிங்கிறது மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. தற்போது கிருஷ்ண ஜெயந்தி வரக்கூடிய நாள் சனிக்கிழமையா ஞாயிற்றுக்கிழமையா அப்படின்ற கேள்வியும் பலருக்கும் எழுந்து வருகிறது. காக்கும் கடவுளாக பக்தர்களால போற்றி வணங்கப்படுபவர் மகாவிஷ்ணு. அவரது அவதாரங்கள்ல ஒன்று கிருஷ்ணர் அவதாரம். அந்த கிருஷ்ண பெருமான் அவதரித்த நாளே கிருஷ்ண ஜெயந்தியாக பக்தர்களால கொண்டாடப்படுது. மதுரா நகரில சிறையில் இருந்த வசுதேவர் தேவகி தம்பதிக்கு மகனாக பிறந்த கிருஷ்ணர் கம்சனின் கொடுங்கோல் ஆட்சியில இருந்த மக்களை காப்பதற்காக கிருஷ்ணர் அவதரித்ததாக புராணங்களும் சொல்லுது. வசுதேவர் தேவகிக்கு அவர் பிறந்தாலும் யசோதையால அவர் வளர்க்கப்பட்டார். புராணங்கள்ல கிருஷ்ண பெருமான் ஆவணி மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியும் ரோகிணி நட்சத்திரமும் இணைந்த நாள்ல கிருஷ்ணர் அவதரித்தார். இதன் காரணமா ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாத தேய்பிறை அஷ்டமியும் ரோகிணி நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளை கிருஷ்ண ஜெயந்தியாக, அதாவது கோகுலாஷ்டமியாக கொண்டாடி வர்றோம். நடப்பாண்டுல தேய்பிறை அஷ்டமி ஒரு நாள்லையும் ரோகிணி நட்சத்திரம் ஒரு நாள்லையும் வருவதால கிருஷ்ண ஜெயந்தி எப்போது அப்படின்ற குழப்பம் பக்தர்களுக்கு உண்டாகி இருக்கிறது. அதாவது ஆகஸ்ட் 16ஆம் தேதி தேய்பிறை அஷ்டமி திதியும் அதற்கு அடுத்த நாளான 17ஆம் தேதி ரோகிணி நட்சத்திரமும் வருது. ஆடி மாத கடைசி நாளான ஆடி 31ஆம் நாள் வரக்கூடிய ஆகஸ்ட் 16ஆம் தேதி வருது. அதே நாள்ல தான் தேய்பிறை அஷ்டமி திதியும் வருகிறது. ஆகஸ்ட் 16ஆம் தேதி அதிகாலை 1:41 மணிக்கு தொடங்கும் இந்த அஷ்டமி திதி ஆகஸ்ட் 16ஆம் தேதி இரவு 11:13 மணி வரை வருகிறது. இதற்கு அடுத்த நாள் ஆவணி பிறக்கிறது. அந்த நாள்ல தான் ரோகிணி நட்சத்திரமும் பிறக்கிறது.
ஆகஸ்ட் 17ஆம் தேதி காலை 6:49 மணிக்கு ரோகிணி நட்சத்திரம் பிறக்கிறது. இந்த ரோகிணி நட்சத்திரம் அடுத்த நாளான ஆகஸ்ட் 18ஆம் தேதி அதிகாலை 4:28 மணி வரைக்கும் நீடிக்குது. தேய்பிறை அஷ்டமியும் ரோகிணி நட்சத்திரமும் அடுத்தடுத்த நாள்ல வருவதுதான் பக்தர்களின் குழப்பத்திற்கு காரணமாக அமைந்திருக்கிறது. தேய்பிறை அஷ்டமி பிறக்கும் ஆகஸ்ட் 16ஆம் தேதி ஆடி கிருத்திகையாகும். அந்த நாள் ஆடி அமாவாசையும் ஆகும். கிருத்திகை முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த நாள். அதனால ஆகஸ்ட் 16ஆம் தேதி முருகனுக்கு உகந்த ஆடி கிருத்திகை நாள் கிருஷ்ணர் அவதரித்த நாளாக கருதி கொண்டாடலாம். கிருஷ்ணர் சிறையில் பிறந்த நாளை கிருஷ்ண ஜெயந்தி என்று கொண்டாடினாலும் அவர் மறுநாள் கோகுலத்திற்கு வந்த தினத்தை பக்தர்கள் கோகுலாஷ்டமியாக கொண்டாடியும் வந்துட்டு இருக்காங்க.